வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. Trump அவர்கள்னால பல நாடுகளுக்கு பல பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா ரீசன்ட் டைம்ஸ்ல இந்தியா மேல அவர் விற்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. டாக்ஸஸ் அண்ட் எக்ஸ்டெண்டட் டாக்ஸஸ்லாம் மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் விசாக்குமே வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்திருக்கு. அது என்ன, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான டீடைல்டு வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் அவர் நினைச்சபடி அவர் நினைச்ச நேரத்துக்கு மாத்திக்கிட்டே இருக்காரு. ரீசெண்ட் டைம்ல இந்தியா மேல அவருக்கு இருக்கக்கூடிய நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து அதிகமா வெளிப்படையா தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இதுல பல விஷயத்துக்கு வரி விதிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள்ல வந்து வரி மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்க சமயத்துல இப்ப அமெரிக்கால போய் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் விசாலையும் வந்து பாத்தீங்கன்னா பல மாற்றங்களை கொண்டு வந்து அதுலயுமே வந்து பிரச்சனையை உண்டாக்கியிருக்காருன்னு சொல்லலாம் நம்ம இந்திய ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதாவது அமெரிக்காவுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய விசா தான் வந்து F1 விசான்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க அமெரிக்காவுக்கு யூஜி டிகிரி படிக்க போறீங்க அப்படின்னா அது ஒரு 4 வருஷம் அங்க படிக்க போறீங்கன்னா அதுக்கு வந்து இந்த F1 visa மூலியமா நீங்க போவீங்க. அடுத்தபடியா வந்து அந்த யூஜி டிகிரி முடிச்சக்கப்புறம் பிஜியும் வந்து அமெரிக்காலேயே பண்றீங்க அப்படின்றப்ப அந்த விசால இருந்து எக்ஸ்டெண்டட் விசாக்கு நீங்க அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கடுத்து பிஹெச்டி பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அதுக்கப்புறம் ஆப்ஷனல் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் பண்ணாலும் சரி, அங்கேயே வந்து ஒர்க் விசாவுமே வந்து கண்டினியூ பண்ணி நீங்க வாங்கி கிரீன் கார்டு வரைக்கும் கொண்டு போக முடியும். ஆனா இப்படி இருக்கக்கூடிய ப்ராசஸ்ல உங்களை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே வந்து ஸ்டாப் பண்ற மாதிரி தான் இப்ப வரக்கூடிய ஸ்டூடெண்ட் விசால இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்க போகுது. அதாவது நீங்க யூஜி டிகிரி படிக்கணும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு வந்து போறீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி காலேஜ்ல வந்து அந்த அட்மிஷன் அப்ரூவல் டாக்குமெண்ட்ஸை வச்சுதான் உங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட் விசா ஆன F1 visa வந்து கிடைக்கும். அப்படி வாங்கக்கூடிய நீங்க விசால அந்த யூஜி டிகிரிக்கான 4 வருஷம் மட்டும்தான் நீங்க அமெரிக்கால வந்து இருக்க முடியும். அந்த ஒரு 4 வருஷம் முடிஞ்சக்கப்புறம் மறுபடியும் நீங்க உங்க நாட்டுக்கே திரும்பி வந்துடணும் அப்படின்றதுதான் இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய புது ரூலா இருக்கு. இதுல என்ன அப்படின்னா ஆரம்பத்திலேயே வந்து நிறைய பேர் பிளான் பண்ணாம இப்படி ஒரு அட்மிஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு அமெரிக்கா போனக்கப்புறம் இதை விட ஒரு பெட்டர் ஆப்ஷன் அங்க கிடைக்குது, பெட்டர் கோர்சஸ் வந்து உங்களுக்கு அங்க தெரியுது அப்படின்றப்ப வேற ஒரு காலேஜ்ல எல்லாம் டக்குன்னு வந்து மாற முடியாது. ஒரு வருஷம் கண்டிப்பா நீங்க அதே யூனிவர்சிட்டி ஆர் காலேஜ்ல படிச்சே ஆகணும் அப்படின்றதையுமே புது ரூலா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமெரிக்கால படிக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காலேஜ்ல சீட் கிடைச்சு அட்மிஷன்லாம் வாங்கி போனதுக்கப்புறம் அதை விட அவங்க சூஸ் பண்ண டிகிரியை விட வேற ஏதோ ஒரு டிகிரி வந்து அவங்களுக்கு ஆப்ஷனலா வந்து பெட்டரா கிடைக்குது அப்படின்றப்ப அதுல வந்து சேஞ்ச் ஓவர் ஆக வந்து நினைப்பாங்க. அந்த ஒரு பெட்டர் ஆப்ஷனுக்கு வந்து மூவ் ஆன் ஆகுவாங்க. பட் இப்ப வந்து கொடுக்குற மாற்றங்கள்னால இந்த மாதிரி டக்குன்னு அவங்களால அவங்களோட கோர்சஸ் அண்ட் காலேஜஸை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு பெரிய கஷ்டமா மாறி இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இதை விட மோசமான ஒரு விஷயம், இப்ப நீங்க எக்ஸ்டெண்டட் விசா வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு கிரேஸ் பீரியட் அப்படின்றது 60 நாட்கள் வரைக்கும் இருந்தது. யூஜி டிகிரி முடிச்சுட்டு நீங்க பிஜி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான கிரேஸ் டிகிரி, அந்த எக்ஸ்டெண்டட் விசா நீங்க அப்ளை பண்றதுக்கு 60 நாட்கள் வரைக்கும் அந்த கிரேஸ் பீரியட் இருந்தது. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய புது மாற்றத்துல வெறும் 30 நாட்கள் தான் அந்த கிரேஸ் பீரியட் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய டிஃபிகல்டிஸ், இந்த விசால வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப உங்களோட ஸ்டூடெண்ட் விசால நீங்க அங்க போறீங்கன்னா உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் அப்படின்றது ரொம்பவே கிளியரா இருக்கணும். அது ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கப்படுது. இந்த விசா ப்ராசஸ்லயுமே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, எங்களுக்கு டிலே ஆகுது, எங்களுக்கு வந்து அந்த மீட்டிங்ஸே வந்து ரொம்பவே டிலே பண்றாங்க. அதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட சோஷியல் மீடியா பேக்ரவுண்ட்ஸை நாங்க வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம், அதனாலதான் எங்களுக்கு வந்து அந்த டைம் எடுக்குது அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க வந்து ஸ்டூடெண்ட் விசாலையோ அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு விசால போறீங்க அப்படின்னா உங்களோட சோஷியல் மீடியா அப்படின்றது ரொம்ப கிளீன் அண்ட் இதுவா இருக்கணும். முக்கியமா அந்த ஸ்டூடெண்ட் விசா வாங்கிட்டு நீங்க அங்க போனதுக்கப்புறம் அங்க நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரொட்டஸ்ட்ல கலந்துக்கிறது, இல்ல இப்போ வந்து அந்த பாலஸ்தீன் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு, அதுக்கு சப்போர்ட்டா உங்க சோஷியல் மீடியால ஏதோ ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா 100% உங்களோட விசா உடனடியா கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நீங்க அமெரிக்காவுக்கு வந்து படிக்க போகணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து மைண்ட்ல வச்சிருக்கணும். இதை தாண்டி இப்ப வந்து அமெரிக்கால மட்டும்தான் அந்த ஒரு கோர்சஸ் உங்களால படிக்க முடியுமா, அதை விட பெட்டர் ஆப்ஷன்ஸ் மற்ற கண்ட்ரீஸ்ல என்ன இருக்கு அப்படின்றதையுமே பார்க்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். யூகே, ஜெர்மனி, கனடா இந்த மாதிரி நாடுகள்ல இந்த அமெரிக்காவை தாண்டிலும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பெட்டராகவே கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நீங்க இந்த மாதிரி அமெரிக்கால போய் ஸ்டூடெண்ட் விசா வாங்குறதுல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்ற சமயத்துல ஆல்டர்னேட்டிவா இந்த கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ்லாம் என்ன, அதுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, அந்த கோர்சஸ் படிச்சா அந்த கண்ட்ரிலையும் இல்ல திரும்பி நம்ம நாட்டுக்கு வந்தா என்ன மாதிரி ஜாப் ஆஃபர்ஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்கு அப்படின்றதெல்லாம் பயங்கரமா கன்சல்ட் பண்ணி ஒரு கிளியர் விஷன்ல வந்து நீங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் அட்வைசபிள். இதை தாண்டி நீங்க ஸ்டூடெண்ட் விசா வாங்கிட்டு வேற கண்ட்ரிக்கு போய் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு லீகல் அட்வைசரோ எஜுகேஷனல் அட்வைசரோ, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கக்கூடிய கோர்ஸுக்கு அங்க வந்து எக்ஸ்டெண்டட் விஷயம்லாம் வாங்க முடியாது அப்படின்ற சமயத்துல மறுபடியும் நீங்க இந்தியா வந்தீங்கன்னா அந்த கோர்ஸுக்கு இந்தியால வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஜாப் ஆஃபர்ஸ் இருக்கு, எவ்வளோ வந்து பேக்கேஜஸ்ல இருக்கு அப்படின்றதெல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் விசாக்கான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் அட்வைசபிளா இருக்கும். இந்த வீடியோவை அப்ராட் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, முக்கியமா அமெரிக்காவுக்கு போய் வந்து படிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.